சிக்கன் எல்லாம் உள்ளே இருக்குது. தக்காளி, அப்புறம் பச்சை மிளகா, வெ பெரிய வெங்காயம், அப்புறம் தயிரெல்லாம் கடையில் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். நான் பண்ணுறது வீட்டுக்கு தெரியாது. நான் சிக்கன் கறி பண்ண போகிறேன். இனி ஒவ்வொன்றா எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க போயிடலாம் வீடியோக்குள்ளே. என் வீட்டுக்கு தெரியாது நான் சமைக்கிறது, நானாக பண்ணுறேன். வாங்க வாங்க. நமக்கு தேவையானது சிக்கன் தான். நான் ஏதோ ஒரு சிக்கன் நிறைய சிக்கன் எடுத்து போட்டுட்டேன். இவ்வளோ சிக்கன் அப்படின்னு எல்லாம் நினைக்காதீங்க, நான் ஏதோ எடுத்து போட்டுட்டேன். அப்புறம் நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது, அப்புறம் லெமன், பெரிய லெமன் இருக்குது. நான் இப்போ வந்து ஆனியன் கட் பண்ணிகிட்ருக்கேன். சின்ன குழந்தைங்க நீங்கள்லாம் க கத்தி வச்சு இப்படி கட் பண்ணுவீங்க, பார்த்து கட் பண்ணுங்க சரியா? நான் இப்போ வந்து ஆல்ரெடி தக்காளி கட் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் நாம் வந்து கட் பண்ண வெங்காயம் வந்து நாம் இந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். நாம் இப்போ வந்து சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். இது எங்கள் அம்மாவுக்கு தெரியாது நான் வந்து கிரேவி பண்ணுறது. எங்கள் ஆன்ட்டி வந்து எனக்கு சொல்லி தந்துட்டுருக்காங்க. இங்கே வாங்க, என் ஆன்ட்டி வந்து எனக்கு சொல்லி தந்துட்டுருக்காங்க. இது வந்து சிக்கன் கிரேவி நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து நாம் இதை அரைச்சிக்கலாம். ஆன்ட்டி தான் எனக்கு சொல்லித்தராங்க. எப்படி பண்ணி பார்க்கலாம். கிரேவிக்கான தேவையானது வந்து நாங்கள் அரைச்சாச்சு. இனி நாம் வந்து எப்படி செய்கிறது கிரேவியை பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இது வந்து இங்கே வச்சிடலாம். இதில் தான் நம்ம சமைக்க போகிறோம். என்ன இப்போ நாம் இது காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போதைக்கு வீடியோ ஃப்ரேமில் இருக்கட்டும். நாம் எண்ணெய் எடுத்துக்கலாம், ரெண்டு ஸ்பூன்.
இப்போ வந்து நம்ம பட்டை எடுத்துக்கலாம். ஒரு பட்டை, அப்புறம் இது இது எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம உள்ளே வந்து பட்டை போட்டுடலாம். ஐயையோ, நான் பட்டையை பிச்சு போட மறந்துட்டேனே. சரி, நம்ம பரவாயில்ல, பட்டையை பிச்சு போட்டுருங்க. இப்போ நம்ம வந்து கட் பண்ண பூண்டை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கரண்டி. ஆ, இப்போ வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நம்மளுக்கு தேவையான ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ம் ம் இப்போ வந்து நம்ம சிக்கன் உள்ளே போட்டுடலாம். இப்போது நம்ம தேவையான சிக்கன் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ண சிக்கனை வந்து உள்ளே போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா கிண்டிட்டு உப்பு போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ சிக்கன் போட்டாச்சு, வேகட்டும். வந்து நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போது கொஞ்சம் வேகட்டும், நல்ல ஸ்மெல் வருது. வேகிற டைம் நான் உங்களுக்கு ஒரு பாட்டு பாடுறேன். சின்ன சின்ன வண்ண கோயில் குஞ்சி குஞ்சி கூவுதம்மா, புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், பூத்தாடும் தீமூட்டு நானா நானா. சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா.
என்னோட பாட்டு கேட்டுன்னு மெய் மறந்துட்டீங்களா? இப்போ வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம். கறி கொஞ்சம் குக் ஆயிடுச்சு. இனி நம்ம மேலே மசாலா போட்டுக்கலாம். ரம்யா ஆண்டி,
சொல்லு ரிஹானா.
கார கார பொடி எங்க இருக்கு? காரப்பொடி
இதோ எடுத்து தரேன்.
எங்க இருக்கு?
மேல இருக்கு.
எனக்கு எட்டாதை வந்து எடுத்து தாங்க.
மிளகாத்தூள் ஏன்டி இப்போ போட்ட? போதும் போதும்.
நெய் போடவே இல்லை, இப்போ சும்மா சொன்னீங்களா? இப்
இல்ல போடணும், லைட்டா விட்டுக்கணும்.
இப்போ நம்ம நெய் போட்டுடலாம். வர மாட்டேங்குது. டேஸ்ட் பார்த்துக்கலாம். நான் தான் சமைக்கணும், இவங்க சும்மா சமைச்சிட்டு இருக்காங்க ஹெல்ப்புக்கு. எனக்கு இந்த கை வலிக்கிறதுனால எல்லாமே நானே செஞ்சிருவேன். இப்போ சும்மா ஹெல்ப்புக்கு தான் இவங்க இருக்காங்க. இப்போ நல்லா நம்ம கிளறி விட்டாச்சுமா. ஐயோ, இப்போ நம்ம வந்து நல்லா கிளறி விட்டாச்சு. ஆட்டோமேட்டிக்காக இதுவே தண்ணி விடும். எங்கள் அப்பா வேறு நல்லா தூங்கிட்டு இருக்காரு. இந்த வாசனையோடு கொண்டு போய் வச்சாருன்னா எங்கள் அப்பா ஆச்சரியப்படுவார், இது நீயா பண்ணது அப்படின்னு. இது எப்படி எனக்கு தோணுச்சுன்னா, எங்கள் மாமா தான் சொன்னாங்க, இந்த மாதிரி நம்ம கிரேவி சிக்கன் பண்ணலாம், வீடியோ எடுத்தாச்சு, ரெடி ஆயிடுச்சு. இனி நான் வந்து சாப்பிட்டுட்டு உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அண்ட் அதுக்கப்புறமா நான் நல்லா தான் பண்ணேன், நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுறது? ஐயோ, ஒன்று ஒன்று எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு, எல்லாம் பக்கா ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம வந்து சாப்பிட்டுட்டு உங்களுக்கு நான் வந்து காமிக்க, ஐயோ ஒன் ஒன்
போலாமா?
ஓகே, இது எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நான் வந்து சாப்பிட்டுட்டு வேணும்னா நான் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அப்புறம் நான் நல்லா பண்ணேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.